எனக்கு ஒரு 6 மாதமாக ஷோல்டர், 2 கை ஷோல்டர் வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. தூங்கக்கூட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் வெளியே டாக்டர்கிட்ட போய் மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டேன், சரியாக கேட்கல. நைட்லாம் தூங்கலாம் முடியாது, ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்ன செய்வதுன்னு தெரியாமல் ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். அப்போ ஆர்ஜிஆர் மருத்துவமனை வந்து நம்ம டிவியில் பார்த்தேன். அப்போ கூட எனக்கு வரும்போது கூட எனக்கு அவ்வளோ நம்பிக்கை இல்லை. சரி, எல்லா ஆஸ்பத்திரிலையும் அப்படி தான் இருக்கும் மாதிரி நினச்சி வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்து ஒரு மாதத்துல அந்த மருந்து சாப்பிட்ட பிறகு ரொம்ப எனக்கு நம்பிக்கை வந்துட்டு, டாக்டரோட ஆலோசனை, அவங்களோட அன்பான இது, நல்ல உபசரிப்பு, நல்ல மருந்து கொடுத்து அந்த இது பண்ணதுனால முழுமையான முறையில் எனக்கு முழு நம்பிக்கை வந்து இப்போ நான் 2 மாதம் சாப்பிட்ருக்கேன். நல்ல உடம்பு நல்லபடியாக இருக்குது. நான் கூட இதுக்கு முன்னாடி எப்படின்னு நினச்சேன். ஆர்ஜிஆர் மருத்துவமனை ரொம்ப மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செஞ்சு நல்லபடியாக பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி என்னால் கையை தூக்க முடியாது, துணி சட்டை போட முடியாது, பனியன் போட முடியாது, ரொம்ப கையை தூக்க முடியாத இருக்க. ஒரு பஸ்ஸில் போனால் கூட ரொம்ப இடிக்கிற மாதிரி, கொஞ்சம் பிரேக் போட்டால் கூட வலி என்னால் தாங்க முடியாது. அது பக்கத்தில் யாராவது வேகமாக இருந்தால் இடித்தா கூட எனக்கு பயமாக இருக்கும். இப்போ அந்த அளவெல்லாம் இல்லை, எல்லாமே தைரியமாக வண்டி கூட ஓட்டுறேன். முன்னால் வண்டி எடுக்க முடியாது, ஒரு ரோட்டில் போனாலே பயமாக இருக்கும். இப்போ வந்து எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப அமைதியாக, நல்ல உடல் ஆரோக்கியமாக, நல்ல தெம்பாகவும் இருக்குது. அதுக்கு ஆர்ஜிஏ மருத்துவமனைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.